எடப்பாடியின் பதவிகள் செல்லாது, தேர்தல் ஆணையம் திடீர் அறிவிப்பு. நம்ம நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு வரக்கூடிய புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. தமிழகத்துடைய எதிர்க்கட்சி தலைவரும் அதே போல அதிமுகவுடைய பொதுச் செயலராக இருக்கக்கூடிய நமது அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பதவிகளுக்கு ஆப்பு வைக்கக்கூடிய விதமாகத்தான் தேர்தல் ஆணையத்திலே ஒரு தகவலானது வெளியாகி இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இப்ப அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு காலத்திலே ஓபிஎஸ் மிகப்பெரிய ஒரு ஆளுமை மிக்க தலைவராக இருந்தார். இப்போ ஓபிஎஸ் அளவிற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆளுமை மிக்க தலைவராக இருக்கிறார் அப்படின்னு பார்த்தா கிடையாது. ஏன்னா அடுத்தடுத்த தோல்விகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் சசிகலா ஆகட்டும், டிடிவி தினகரன் ஆகட்டும், இந்த நபர்கள் அனைவருமே எடப்பாடி பழனிசாமிக்கு முன்பாகவே அதிமுகவில் இணைந்தவர்கள், வெற்றி வாய்ப்பை தக்க வைத்தவர்கள் அவர்கள் பூராமே. அவர்களை எல்லாம் வெளியேற்றி விட்டார் எடப்பாடி பழனிசாமி. இப்படி இருக்கக்கூடிய சூழலில் சமீபத்திலே அதிமுகவின் சார்பாக மாவட்ட செயலாளர் கூட்டம் என்பது போடப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருந்தது. ஆனால் மாவட்ட செயலாளர் கூட்டம் அது எது என்ன காரணம் அப்படின்னு தெரியல, திடீர்னு ரத்து செஞ்சுட்டு அவசர செயற்குழு கூட்டம் என்பது போடப்பட்டது அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். அந்த அவசர செயற்குழு கூட்டத்தில் ஏகப்பட்ட தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. அந்த தீர்மானத்திற்கு எதிராகத்தான் தற்போது அதிமுகவிலிருந்து வெளியேறி ஓபிஎஸ் அணியில் இருக்கக்கூடிய புகழேந்திரர்கள் பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்திடம் ஒரு கடிதம் என்பது கொடுத்திருந்தார். அந்த கடிதத்திற்கு தற்போது பதில் கடிதம் என்பது தேர்தல் ஆணையம் எழுதி அனுப்பியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தகவல் சமீபத்திலே வெளியாகி இருக்கிறது. அதில் என்ன தகவல் இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் கிடையாது அப்படின்னு சொல்லி மன்னிப்பு நீதிமன்றத்திலே மன்னிப்பு கேட்டிருக்கிறார். அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு பதில் மனு தாக்கல் பண்ணக்கூடிய அந்த வேளையிலே நீதிமன்றம் உங்களுடைய வழக்குகள் நிலுவையில் இருக்கக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் எப்படி பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லி குறிப்பிட முடியும் அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பினாங்க. அதற்குத்தான் எங்களை மன்னித்து விடுங்கள் அப்படின்னு சொல்லி மன்னிப்பும் கேட்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி தரப்பினர். இதை காரணம் காட்டி இப்ப பொதுச் செயலாளர் பதவியில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியின் மீது வழக்குகள் என்பது, அதுவும் பொதுச் செயலாளர் வழக்குகளே நிலுவையில் போய்கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எப்படி செயற்குழு கூட்டத்திலே தீர்மானங்கள் நிறைவேற்ற முடியும், அதற்குரிய விளக்கங்களை எங்களுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்தின் மூலமாக அதிமுகவிற்கும் அதே போல புகழேந்திரர்கள் ஒரு கடிதம் கொடுத்தார் பார்த்தீங்களா தேர்தல் ஆணையத்திடம், அதற்கு பதில் கடிதமும் தற்போது வந்திருப்பதாக வெளி தகவலானது வெளியாகி இருக்கிறது. இது ஓபிஎஸ் தரப்புக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியாகவும் அதிமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாகவும் தகவலானது வெளியாகி இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லி அதிமுக இருக்கக்கூடிய பொதுக்குழு உறுப்பினர்களும் சரி அதிமுக தொண்டர்களும் ஏற்றுக்கொண்டாலுமே நீதிமன்றங்களின் மூலமாக இன்று வரைக்கும் எந்த ஒரு தீர்ப்புமே வெளியாகல அப்படின்னு சொல்லலாம். அதிமுக ஒன்றிணைந்தால் மட்டும்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே கண்டிப்பாக வெற்றி பெறும். அதற்குள் ஒன்றிணையாவிட்டால் கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக புதிய அணியை உருவாக்குவதற்கும் அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமானவர்கள் பூராமே அடுத்த கட்ட வேலையை பார்க்க ஆரம்பிச்சார். அதில் முக்கியமானவர் எஸ் பி வேலுமணி அப்படின்னு கூட. அவர் எஸ் பி வேலுமணி அவர்களை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமியின் மீது மிகப்பெரிய ஒரு கோபத்திலே இருக்கிறாராம். அந்த தகவல் எல்லாம் ஒரு புறம் இருந்தாலுமே கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தேர்தல் ஆணையம் மிகப்பெரிய ஒரு நடவடிக்கை எடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தகவலும் புகழேந்திரர்களின் மூலமாக வெளியிடப்பட்டிருக்கிறது. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க.